இந்த 20வது திருப்பாவை இன்றைக்கி பாட போகிறோம். இதில் என்ன விசேஷம்னா, இத்தனை நாளைக்கு அவன் வந்து நப்பின்னிக்கிட்ட அப்பீல் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அது ஆண்டாள் அவ கோஷ்டியெல்லாம். இப்போ இந்த நேராக கிருஷ்ணகிட்டேயே அப்பீல் பண்ணிட்டா, என்னப்பா நீ யார், நீ எல்லாரையும் காப்பாற்றக்கூடிய, உலகத்தில் யாருக்கு ஏதாவது கஷ்டம்னா அந்த இடத்துல உடனே தோன்றி நீ காப்பாற்றுருவ, தேவாதி தேவர்கள்லாம் உனக்கு நீ காப்பாற்றிருக்க, கருணை கடல் நீ, அப்படி இருக்கும்போது எங்களை கொஞ்சம் பார்க்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி அவனுடைய கிருஷ்ணனை கொஞ்சம் வர்ணித்து இந்த பகவானை வர்ணிச்சுட்டு அப்புறம் இவகிட்ட, அம்மா நீ கொஞ்சம் சொல்லுமா நீ அவர்கிட்ட அப்படிங்கிற மாதிரி கெஞ்சுறது நல்லாயிருக்கும். அதான் இன்றைக்கி அந்த பாட போகிறேன். 33 அமரர்க்கு முன் சென்று, 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கதியே, கப்பம் தவிர்க்கும் கதியே தோயிலாய் செப்பமுடையாய் திறனுடையாய் சென்றார்கே, செப்பமுடையாய் திறனுடையாய் சென்றார்கே வெப்பம் கொடுக்கும் விமலா தோயிழ, வெப்பம் கொடுக்கும் விமல தோயிழாய் செப்பன முல்லை செப்பனமில் முனை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயேழாய் ஊக்கம் உக்கமும் தட்டொழியும் தந்துன்மனாடனை, உகமும் தட்டுணையும் தந்துன்மனாடனை இப்போது எம்மை நீ எம்மை எப்போது எம்மை நீராட்டேலொரும்பவாய், நீராட்டேலொரும்பவாய். இந்த கண்ணன் யார்? எப்படி எங்கே இது இருக்கோ ஃபயர் இருக்கோ அந்த இடத்துல போய் உடனே ஃபயர் இன்ஜின் போய் அணைக்கிறது. அந்த மாதிரி எங்கே வந்து தேவாதி தேவர்களும் கஷ்டப்பட்ட அசுரர்களால் அந்த இடத்துல போய் காப்பாற்றி இது பண்ணுறோம், கடாட்சிக்கு பண்ணக்கூடிய அப்பேற்பட்டவன நீ யாரும்மா? அந்த அழகான உருவ உடைய நீவோ அவளை வர்ணிக்கிறாங்க.
அழகாக மூஞ்சி, உன்னுடைய முகம் லாவண்யமும் உன்னுடைய உடம்புடைய அழகும் இடையும் எல்லோரும் அவ்வளோ வர்ணிக்கிறாங்க அவங்க. அப்பேற்பட்டவ நீ கொஞ்சம் சொல்ல, நீ எங்களுக்காக சொல்லி நம்மெல்லாம் சேர்ந்து குளிக்க போகலாம் வா சீக்கிரமா அப்படின்னு. இதுதான் இந்த பாட்டுடைய ஒரு சின்ன ஒரு அபிப்பிராயம். நான் வந்து இந்த மாதிரி ரஃப்பாக சொன்னால் போகணுங்கிற மாதிரி வச்சுட்டுருக்கேன். அதில் என்ன இருக்கோ அதை வச்சு அப்படியே சொல்லிட்டு தான், அப்போ தான் அழகாக இருக்கும். இன்றைக்கி விசேஷமாக ஆருத்ரா தரிசனம். சர்வேஸ்வரன் ஈஸ்வரனுக்கு இன்றைக்கி அவ கொண்டாடுறா பர்த்டேவா. அவர் யார் பார்த்துருக்காவா, அவர் பர்த்டே எங்கேன்னு பார்க்கறது ஒரு கொண்டாடணும், ஈஸ்வரனையும் கொண்டாடணும் இல்லையா? அதனால் கொண்டாடிட்டு இருக்கா இன்றைக்கி. ரொம்ப விசேஷமாக பேரூரில் இங்கெல்லாம் பெரிய சிதம்பரத்தில் எல்லாம் விசேஷமான இடத்துலலாம் ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். அந்த சிவன் மேலே ஒன்றும் பாபநாச சிவன் பாடினேன் ஒரு பாட்டை பாடி இந்த இன்றைக்கி அதை முடிக்கிறேன். நம்பி கெட்டவரே உமை நாயகனை திருமகினை இறைவனை நம்பி கெட்டவரே வரையா உமை நாயகனை திருமகினை இறைவனை அம்புலி கங்கை அணிந்த ஜடாதரன் அம்புலி கங்கை அணிந்த ஜடாதரன் அன்பர் மனம் கமழ் சம்புகபாரியை நம்பி கிட்டவரே வரைய ஒன்றுமே பஜனில் உணர்ந்த பின்பவருண்டென்பார். ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாளில் நிலையேதுவதுருதி இதை உணர்ந்தால் அன்று வரும் பொழுது அவன் பெருநாவில் வாராதே. அந்த வரும் பொழுது அவன் பெருநாவில் வாராதே. அதனால் மனமே என்று சிவம் நாமம் சொல்லி பழக, சிவம் நாமம் சொல்லி பழகு. என்ன சொல்லியிருக்கார் பொன்னியா? எதுவுமே அனித்தியம், ஏதாவது நிரந்தரமாக இருக்குமா? கிடையாது. எல்லாமே அழியக்கூடியது. நம்மளும் ஒரு நாளைக்கு அழியக்கூடியது இந்த சரீரமும். அப்படி இருக்கும்போது அந்த கடைசி நேரத்தில் வாய் கொளராமல் அந்த அவன் நாமத்தை சொல்லி அவனுடைய இதை பெறுவோம். இதுதான் என்னுடைய பாட்டுடைய சாரம்.
இது தனியாக ஒன்றுன்னு சொல்ல ஆசைப்படுறேன். தன்னம்பிக்கைங்கிறதுக்கு, அதாவது மோட்டிவேஷன் இங்கிலீஷில் சொல்லுவாங்க, நம்மளை ஊக்கப்படுத்துறதுக்கு மோட்டிவேஷன். இந்த பாடல்கள் தான் இருக்கே, அதனால நமக்கு உபகாரம். இவர் என்ன சொல்லியிருக்காரு? நம்பி கெட்டவர் வரையா உமை நாயகனை திருமயிலை இறைவனை. அவனை நம்பினவ யாராவது கெட்டிருக்காளா? கிடையாது. இதே புரந்தரதாசர் என்ன சொல்லியிருக்காரு? நம்பி கெட்டவரில் நவோ ரெங்கையன நம்பதல இரலே. நம்பி கெட்டவா கிடையாது, அப்படி நம்பாத இருக்கனால அவன் தலையிட்டு அவன் இருந்துட்டு போகிறான் அப்படின்னு புரந்தரதாஸ் பாடியிருக்கார். எதுவும் நம்பிக்கை தான் நம்ம வாழ்க்கைக்கு, அதுதான் நம்மளை சிறக்காக தூக்கிறது இல்லையா?
கரெக்ட்.
வாழ்க்கையே நம்பிக்கை தான், வாழ்க்கையே நம்பிக்கை தான்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை.
அதனால தான் இதை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நான் தனியாக உனக்கு உங்களுக்கு ஒரு 2 நிமிஷம் அதுக்கு எடுத்துட்டேன். நம்பிக்கைங்கிறது மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். பல பேர் சொல்லியிருக்கா. அவர் இவர் பேர் என்ன, புரந்தரதாசர் சொல்லியிருக்காரு. பாரதியார் என்ன பாடியிருக்காரு? தேடி உன்னை சேர நடைந்தேன் தேசமுத்து மாறின்னு பாடியிருக்காரு. அம்பாளை பாடும்போது என்ன சொல்லியிருக்காரு? நம்பினோர் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு. நான் சொல்லலை, இதை வேதங்கள் சொல்லியிருக்குங்கிட்டார் அவர். நம்பினோர் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்புன்னு யார் சொல்லியிருக்காரு? வேதங்கள் சொல்லியிருக்கு. அதை தான் அவர் சொல்லியிருக்காரு, பாரதியார் பாடியிருக்காரு. இப்படி மகான்கள் தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ நம்புடா, உன்னை முதல்ல நம்பு, அப்புறம் தெய்வத்தை நம்பு, கண்டிப்பாக நீ மேலே வருவ. நாமெல்லாம் அந்த நம்பிக்கையில் தான் போயின்ட்டுருக்கோம். எனக்கே இந்த மாதிரி ஏற்படுறதுனாக்கா எல்லாமே என்னை எதிர்பார்க்காம எனக்கு இதெல்லாம் வருது, பாராட்டுகளும் விருதுகளும் எக்கச்சக்கமாக வருது. ஏன் வருது? அது நான் தேடின்னு போகலை, அது என்ன தேடின்னு வருது. அதுக்கு நமக்கு என்ன முக்கியம்? நம்மளுடைய ஒரு முக்கியம் உழைப்பு, முயற்சி.